பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசித்தர் மூலிகை மகேந்திரன். இப்போ பாருங்கள், வாதநாராயணன் கீரை உருவி வச்சுருக்கேன். இது வந்து இப்போ கீரை இருக்குது. இது வந்து இப்போது இது கொஞ்சம் முத்தன கீரைகள், இது வந்து கொஞ்சம் எலசு கீரைகள். இந்த கீரையெல்லாம் இப்போ மூலிகை தலைப்பாக வரும்போது இதை எப்படிலாம் வந்து பதப்படுத்தலாம், மூலிகை எண்ணெயெல்லாம் எப்படி சேர்க்கலாம், அடுத்து வந்து எப்படிலாம் சமைச்சு சாப்பிட்லான்ற பதிவுகள் வந்து எல்லாமே நிறைய மூலிகை நிகழ்ச்சிகள் நிறைய ஓடும். இதுக்கு மேலே வந்து எனக்கு என்ன உணர்த்தப்பட்டதோ, நான் என்ன உணர்ந்தனோ அதை வந்து நான் வந்து பதிவு செய்கிறேன். இதை பாருங்கள், இது வந்து பெண்கள் தான் செய்யணும்னு ஆண்கள்லாம் நினைக்கிறாங்க, புரியுதுங்களா? அப்படி கிடையாது. இப்போ கீரையை நான் தான் போனேன், உடைச்சின்னு வந்தேன், நான் உருவினேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். வீட்டில் இருக்கிறவங்க பாதி வேலை செய்வாங்க, பாதி வேலை நான் செய்வேன். அப்போ தான் வந்து இது வந்து முழுமையடையும். எட்டுன்னு வந்து கீரையை கொடுத்துட்டு போயிட்டோம்னா அவங்க செய்வாங்க, செய்யாமல் விட்டுருவாங்க, புரியுதுங்களா? அதனால் உருவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் எந்த கீரையை சமைச்சு சாப்பிட்ணும், எந்த கீரையை நம்ம வந்து தோசை மாவில் அரைச்சி ஊற்றணும், படிப்படியாக எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவாக விடுறேன். நான் கண்டினியூவாக வீடியோ பார்த்துனவங்க காலைச்சக்கரம் குழுவுக்கு மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிங்க. இதுக்கு மேலே வந்து மூலிகை இட்லி, மூலிகை தோசை எல்லாமே சாப்பிட்லாம். உடம்புக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். குடும்பத்தோடு நம்ம அனைவரும் நலமோடு வாழ்வோம். நம்ம வாழ்ந்து நம்ம கலைச்சக்கரம் மூலியமாக உலக மக்களுக்கும் இதை நம்ம சொல்லிக் கொடுப்போம். நன்றி, மகிழ்ச்சி.